இங்கே பாருங்கள், ஒரு தாய் தன் குழந்தையை வந்து நாயிடமிருந்து தற்காத்து கொள்வதற்காக இங்கே பாருங்கள் எவ்வளவு பாடுபடுறாங்கன்னு பாருங்கள். ஸோ இந்த தெருநாய்கள் வந்து எவ்வளவு தொந்தரவு செய்யுது பாருங்கள். பாருங்கள், கீழே விழுந்துட்டாங்க. தன் குழந்தையை கடித்து விடக்கூடாதுன்னு அவங்க எவ்வளவு போராடுறாங்கன்னு பாருங்கள். அதே மாதிரி தான் இன்னொரு காட்சி பாருங்கள். ஒரு சிறுவன் வந்து சாதாரணமாக ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கான். அவன் தனியாக போகும்போதே அந்த நாய்கள் வந்து அவனை வந்து பயமுறுத்துகிறது, கடிக்க பார்க்குது. இப்போ பாருங்கள், அவன் நடு ரோட்டுக்கு போயிட்டான். ஒருவேளை வண்டி வந்துருந்ததுன்னா அந்த பையன் மேலே இடிச்சிருந்தா அந்த பையனுடைய உயிரே போயிருக்கும். ஸோ தெருநாய்கள் எவ்வளவு தொல்லைன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு பையன் சாதாரணமாக நடந்து போயிட்டுருக்கான். தெருநாய்கள் வந்து எப்படி துரத்துதுன்னு பாருங்கள். பயந்துட்டு எகிரி கீழே குதித்து கீழே விழுந்துட்டான். அவனுக்கு அடிபட்டிருக்கும் கண்டிப்பாக. ஸோ எவ்வளவு தெருநாய்கள் வந்து எவ்வளவு தொந்தரவு, அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய உயிருக்கே வந்து ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அளவிற்கு. இங்கே பாருங்கள், ஒரு பிள்ளை வந்து டேடி டேடின்னு சொல்லிட்டு அப்பா அப்பான்னு சொல்லிட்டு எவ்வளவு பயந்து ஓடுது பாருங்கள். ஸோ நாய்கள் விடாமல் துரத்துகிறது. ஸோ வீட்டுக்குள்ளே எப்படி ஓடி போயிடுச்சு. ஸோ ரோட்டிலே வந்து நிம்மதியாக போக முடியாத நிலைமைக்கு வந்து இந்த நாய்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாயிருச்சு. கண்டிப்பாக இதை வந்து அரசாங்கம் வந்து ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஒரு சிறுவன் வந்து நின்றுட்டுருக்கான் ரோட்டில். அந்த அந்த பக்கம் வந்து அந்த தெருநாய் பாருங்கள், அந்த பையனை வந்து கடிக்க முயற்சி பண்ணுது. கடைசியில் என்ன பண்ணுதுன்னா கடித்து விடுகிறது. அவனை கடிச்சிட்டு அது படுக்க ஓடிடுச்சு. அந்த பையன் எப்படி துடியாக துடிக்கிறான்னு பாருங்கள். ஸோ நீ நாய் கடிக்காக நீ அவன் வந்து மருத்துவ சிகிச்சை எடுக்க வேண்டும். ஸோ எவ்வளவு ஒரு பிரச்சனையை வந்து இந்த நாய்கள் வந்து உருவாக்குதுன்னு பார்த்தீங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த சிறுவன் வந்து தன்னுடைய பேக்கை கீழே வைத்துட்டு காத்துட்ருக்கான். இங்கே பாருங்கள், நாய் வந்து விடாமல் துரத்துது. அவன் வந்து நேராக ரோட்டை நோக்கி தான் ஓடுறான். இங்கேயும் ஒரு வாகனம் வந்து பேருந்து ஏதோ வந்து அவனை இடித்திருந்து ஒருவேளை அவன் இறந்திருந்தால் எவ்வளவு பெரிய ஒரு உயிராபத்தை வந்து நாய்கள் வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு பாருங்கள். ஸோ எவ்வளவு ஒரு தொல்லையை கொடுத்து கொண்டு இருக்கிறதுங்கிறது தான் இன்றைக்கி உண்மை. ஏன்னா இன்றைக்கி வீதிகளில் அவ்வளவு நாய்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு பையன் சைக்கிள் ஓட்டிகிட்டு வரான், அதை எப்படி துரத்திட்டு வருது பாருங்கள். இதனால் என்ன ஆகுதுன்னா, அவன் போய் வந்த வேகத்தில் அவன் எப்படி விழுகிறான்னு பாருங்க. விழுந்து அவனுக்கு வயிற்றில் வந்து அடிபட்டு விடுகிறது. அவனால் எழுந்திருக்க கூட முடியாத அளவிற்கு அவன் பாருங்க வலியோட அவன் கீழே அங்கேயே படுத்துடுறான். ஸோ இந்த நாய்களுடைய தொல்லை வந்து நிச்சயமாக இது வந்து உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கி வந்து தெருநாய்கள் வந்து எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. தனியாக போனால் கண்டிப்பாக துரத்தும். ஸோ அடிப்பட்ட அந்த பையனுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பாருங்கள், அவனை வந்து அவரை வந்து சமாதானப்படுத்துகிறார். அவனுக்கு வந்து ஆறுதலாக அவர் அவர் வந்து அங்கேயே இருக்கார். இது அனைத்தையும் விட இதெல்லாமே தெருநாய்கள். சரி, நம்ம தெருநாய்கள் வந்து நம்ம குத்தம் சொல்லலாம், யார் மீதும் சுமத்த வேண்டாம். ஆனால் இங்கே பாருங்க, அதாவது நாய் வளர்க்கக்கூடிய ஒரு பெண்மணி லிஃப்ட்டுக்குள்ளே அந்த நாயோடு வராங்க. இங்கே பாருங்கள், அந்த நாய் வந்து அந்த சிறுவனை கடிச்சிருச்சு. ஆனால் அந்த லேடி வந்து கொஞ்சம் கூட அந்த நாயை கண்டிக்கவோ, அந்த பையன் கடிப்பட்ட அந்த சிறுவனை போய் ஆறுதல் சொல்லவோ அரவணைக்கவோ செய்யலை. சில மாதிரி கல் மாதிரி கல் நெஞ்சக்காரி மாதிரி அந்த லேடி நிற்கிறது கண்டிப்பாக மனவேதனையை உருவாக்குதுங்க. இந்த மாதிரி நீங்களும் நாய் வளர்த்தக்கூடிய நபராக இருந்து உங்கள் வீட்டில் நாய்கள் இருக்கும்போது அது வந்து இன்னொரு நபரை கடிக்க போகும்போது அந்த நாயை கண்டியுங்கள், இல்லை அந்த நாயை தடுங்க. இந்த லிஃப்ட்லலாம் போகும்போது நாயை கூட்டிகிட்டு போகும்போது அந்த லிஃப்ட்டுக்குள்ளே இன்னொருத்தர் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள கடிக்குங்கிற ஒரு சின்ன அறிவாவது வைத்துக் கொள்ளுங்கள். தயவுசெய்து உங்கள் நாய்களை நீங்கள் எவ்வளவு நேசிக்கிறீங்களோ அதே மாதிரி உங்கள் நாய்களினால் இன்னொருவருக்கு எந்தவித ஆபத்தும் வராமல் பார்த்துக்கிறது உங்களுடைய முழு கடமைங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.